நீ சொல்றதெல்லாம் ஏன் எதேச்சையா நடந்ததா இருக்கக்கூடாது? ஒருவேளை சுந்தர் மூடி டைப்பா இருக்கலாம், யாரோடையும் பேச விரும்பாத தனிமை விரும்பியா கூட இருக்கலாம் இல்லையா?
அப்படி இருக்கிற ஆளு குழந்தைய ஏன் ரெண்டு நாள் அவர் வீட்டுல வச்சிருந்தாரு? அது மட்டும் இல்லாம அவர் ஏன் குழந்தைய போலீஸ் கிட்ட பொறுப்பா ஒப்படைக்காம அவரே வச்சிருந்தாரு? இந்த மாதிரி நிறைய கேள்வி எனக்கு சுந்தர பத்தி தோணிக்கிட்டே இருக்கு.
சோ நீ சுந்தர சந்தேகப்படுற.
ஆமா, சந்தேகம் தான். எனக்கு என்னமோ கதிர் காணாம போனதுக்கும் அவருக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு தோணுது. முக்கியமா அவரோட போன் நம்பர் ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவர் போன் காணாம போனதுன்னு சொன்னதை என்னால நம்ப முடியல.
ஓகே Ahalya, உன்னோட சந்தேகத்தை நான் கிளியர் பண்றேன். சுந்தருக்கு தெரியாம நான் அவரை வாட்ச் பண்றேன். அவர் ஏதாவது மறைமுகமான நடவடிக்கைகளில் ஈடுபடுறாரான்னு அப்ப தெரிஞ்சிடும்.
சிவா, இது ரொம்ப ஜாக்கிரதையா பண்ண வேண்டிய காரியம். நீ சுந்தர ஃபாலோ பண்றேன்னு அவருக்கு தெரிஞ்சதுன்னா பிரச்சனை ரொம்ப பெருசாயிடும்.
நீ கவலையப்படாத, யாருக்கும் தெரியாம நான் பாத்துக்கிறேன்.
இந்த ரிசல்ட்டை வச்சுதான் அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்கணும்னு முடிவு பண்ண முடியும்.
வாழ்க்கையிலேயே முதல் தடவையா உருப்படியா இப்பதான் நீங்க ஒரு காரியத்தை பண்ணியிருக்கீங்க.
அப்படின்னா இது வரைக்கும் நான் எதுவுமே உருப்படியா பண்ணலன்னு சொல்றீங்களா?
ஏன் சார் இப்படி எல்லாத்தையும் குதர்க்கமா எடுத்துக்கிறீங்க? சுந்தர் உங்களை புகழ்ந்து பேசுறார், அதை போய்
சுந்தரு என்ன புகழ்ந்து பேசுறாரா? நீங்க வேற ஒண்ணு குத்தி காட்டுறாரு அவரு.
ஏன் சார் எப்ப பார்த்தாலும் டென்ஷனாவே இருப்பீங்களா? கொஞ்சம் ரிலாக்ஸ் தான் இருங்களேன். எது எப்படியோ நீங்க சொன்ன சூப்பர் பிளான்னால நாங்க மாட்டிக்காம தப்பிச்சிட்டோம்.
இப்போவாவது ஒத்துக்கிறீங்களா நான் சின்சியரா திங்க் பண்ணி பெஸ்ட் ஐடியாவா கொடுக்குறேன்னு?
ம்,
நீங்க பாட்டுக்கு அந்த மென்டலை கொண்டு போய் லாட்ஜில் விட்டுட்டு வந்துட்டு அவன் போய் சேர்ந்தானா இல்லையான்னு போன் பண்ணி வேற கன்ஃபார்ம் பண்ணீங்க. அதை Ahalya தெரிஞ்சுக்கிட்டு ஏன் புருஷன் உயிரோட இருக்கிறத இப்ப நீங்க நம்புறீங்களா இல்லையான்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு என்னை தொலைச்சி எடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, அந்த போன் நம்பரை கொடுத்து அதை ட்ரேஸ் அவுட் பண்ணி எனக்கு டீடைல்ஸ் கொடுங்கன்ட்டு எனக்கே வேலை வைக்கிறாங்க. இத பாருங்க, அகல்யாவை நாம முழுசா நம்பவே கூடாது. அதனாலதான் உடனடியா போன் பண்ணி உங்க செல் நம்பரை மாத்துங்கன்னு சொன்னேன்.
நான் கேஷுவலா என்னோட மொபைல் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டேன். அவங்களும் அதை நம்பிட்டாங்க.
அவங்களுக்கு நம்ம மேல சந்தேகம் இருந்தது என்னமோ வாஸ்தவம் தான். நாம அவங்க குழந்தைய கண்டுபிடிச்சி ஒப்படைச்சதுனால அந்த சந்தேகம் ஓரளவுக்கு நிவர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் அந்த சிம் கார்டு உங்க பேர்ல இருந்ததுனால மறுபடியும் சந்தேகம் வலுவடைஞ்சுது. நீங்க என்னடான்னா செல்லே காணாம போச்சுன்னு பல்ட்டி அடிச்சதுனால அந்த சந்தேகமும் ஓரளவுக்கு நிவர்த்தியாச்சு.
ம், நானும் அப்படிதான் நினைக்கிறேன்.
அப்புறம் ஏன் வீணா குழம்புறீங்க? ரிலாக்ஸா இருங்க.
அட நீ வேற சும்மாறா. அந்த லூசு பையனை கண்டுபிடிக்கிற வரைக்கும் ரிலாக்ஸ்ன்ற வார்த்தைக்கே இடம் கிடையாது.
உடனே என்ன பாக்குறீங்க?
நானும் சின்சியரா தேடிக்கிட்டு தான் இருக்கிறேன். கண்டுபிடிக்கிறனா இல்லையான்னு பாருங்க.
ஆ, ஆரம்பத்துல தேஞ்சு போன ரெக்கார்ட் மாதிரி இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்களா தான் அவனை கண்டுபிடிக்கிறதா இது?
சார் என்ன சார் இது, எல்லாத்துக்குமே டென்ஷன் ஆகுறீங்க? கூல் டவுன் சார், அவனை கண்டுபிடிக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
ம்
புலம்பாம இருங்க, நான் சீக்கிரம் அவனை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்துறேன்.
ம்
இப்ப நான் வரேன்.
మిస్ అయిందిరా. రమేష్ అక్కడ చూడరా, పిచ్చివాడురా.
అవునరా, ఏం చేసేదిరా?
నేను బాల్ తీసుకొస్తాను. ఏ బాలివు, ఏ బాలివు అని చెప్తాను కదా. ఏయ్ ఏయ్ బాలివు, నేను బాలివు, ఏయ్ పిచ్చివాడా, బాలివు, ఏయ్ ఏయ్ బాలివు,
என்ன பிரச்சனை? என்னாச்சு?
பைத்தியம் போல் இருக்கு. இந்த பசங்க பந்து எடுத்துட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். நான் கேட்டா ஒரே அடியா கத்துறான்.
இந்த மாதிரி ஆளெல்லாம் சும்மா விடக்கூடாது.
பந்த குடுறா.
இன்னைக்கு பசங்க கிட்ட வம்பு பண்ணுவோம், நாளைக்கு ரோட்ல போற பொம்பளை சேலை பிடிச்சி.
వీడు పిచ్చాడు, ఇంకేం చేస్తాడు?
குடு குடு.
இந்த மாதிரி ஆளெல்லாம் ரோட்ல தெரிய விடக்கூடாது, அடிச்சு இழுத்துட்டு போனோம். இல்லைன்னா நம்ம பசங்களுக்கு தான் பிரச்சனை.
புடிங்கப்பா. டேய் பந்த குடுத்துட்டு போடா. போடா டேய், பந்த குடுறா. பந்த குடுறா டேய்.
బాలివురా,
ஹலோ
ஹலோ, ஆ பாபா மேடமா?
ஆமா சார்.
இங்க கஸ்தூர்பாய் நகர்ல ரோட்ல ஒரு பைத்தியக்காரன் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனை உடனே வந்து புடிச்சிட்டு போங்க சார்.
சரிங்க சார். எந்த இடம் சொன்னீங்க? கஸ்தூரிபாய் நகரா?
ஆமா சார்.
இதோ வந்துட்டு இருக்கோம் சார்.
ஆ சரி, வந்துடுறீங்களா சார்? நான் புடிச்சு வச்சிருக்கேன்.
ஆ வரேன் சார்.
இந்த மாதிரி ஆளுங்களா ரோட்ல இருந்தா அப்புறம் பப்ளிக் தான் சார் இடைஞ்சல.
Okay sir, okay sir.
உடனே வாங்க சார்.
ஆ உடனே வரேன் சார்.
ஆ ஆ சண்முகம் இப்ப வந்துருவாங்க. அவனை எங்கேயும் விடாம பாத்துக்குங்க.
అరే అతను పిచ్చివాడండి, తినడానికి ఏమైనా ఇస్తే తింటూ అక్కడే కూర్చుంటాడు. ఇంట్లో ఏమైనా ఉందేమో చూస్తాను, తీసుకొచ్చి ఇస్తాను, తింటూ అక్కడే కూర్చుంటాడు. ఇప్పుడే వస్తాను.
ஏன் வயசுல பெரியவங்கள போட்டு அடிச்சிட்டு இருக்க?
బాలివురా.
குடுப்போம்ல.
కొడతాను నేను.
சொல்றத கேளு.
அம்மா ஏதோ பால் எடுத்துட்டு வந்துருவா, குடிச்சிட்டு தூங்கலாமா? ம் ம் சீக்கிரம் பாலை கொண்டு வா.
மா, மானசாவை கூட பால் கொடுக்கணும்.
தோ குடுறி, நான் குடுக்கறேன். பால் குடிக்கலாமா? ஆமா குட்டி.
என்ன மாமா, வீட்டுக்கு ஃபோன் பண்ணீங்களா?
பண்ணம்மா, காயத்ரி தனியாக இருக்கோமேனு ரொம்ப ஃபீல் பண்ணுறா.
மாப்பிள, சின்ன வயசுல இருந்தே காயத்ரி தனியா இருந்ததில்ல, அதான் கொஞ்சம் பயப்படுவா. குடிமா.
என்ன சிவா, சாப்பிட்டீங்களா?
சாப்பிடலாம் தான் போனோம், சாப்பிட முடியல, திரும்ப வந்துட்டோம்.
ஏன் என்னாச்சு?
இன்னும் என்னம்மா ஆகணும்? கதிரை தேடி வந்து எத்தனை நாளாச்சு? இது வரைக்கும் எந்த தகவலும் எதுவும் கிடைக்கல. கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு இருந்த நம்பிக்கையும் என்னை விட்டு போயிடுச்சு.
அதுக்காக இப்படி சாப்பிடாம வரதா?
என்னால் முடியலப்பா. நான் வேண்டான்னு சொன்னதும் சிவாவும் பாவம் எழுந்து வந்துட்டான்.
என்ன மாமா இது? அவரு கிடைக்கலன்றதுக்காக நீங்க ஏன் உங்களை பட்னி போடுறீங்க? ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இப்படி சாப்பாடு வேண்டான்னு சொன்னா என்ன அர்த்தம்?
மனசு சரியில்லைம்மா.
மாமா.
அவரை விட்டுறாங்க இல்லையா? ஹோட்டலில் நான் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், அவர் கேட்கல.
அவர் ஃபீல் பண்ணுறதுலேயும் அர்த்தம் இருக்குப்பா. கதிரை தேடுறதுக்காக நாம் இது வரைக்கும் என்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கோம்? போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அந்த இன்ஸ்பெக்டரும் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்காரு. இதை பாருங்க, நாம் இனிமேல் போலீஸை மட்டும் நம்பிட்டு இருந்தோம்னா எந்த பிரயோஜனமும் இல்லை.
சரிண்ணா, அப்ப நம்ம சைட்ல இருந்து என்ன செய்யணும்னு சொல்லுங்க, செஞ்சிருவோம்.
பேசாம நாமளே தேடி பார்ப்போமே.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாண்டா சிவா, நாம போலீஸை மட்டும் நம்பிக்கிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்க நமக்கு சாதகமாக இருக்காங்களான்னே புரிய மாட்டேங்குது. எப்போ கேட்டாலும் ஒரே பதில் தான் சொல்கிறாங்க. அவங்கள சொல்லியும் குத்தம் இல்லை. நம்ம கதிர் காணாமல் போன வலியும் வேதனையும் நமக்குத்தானே தவிர அவங்களுக்கு இல்லை. நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல தேடிக்கிட்டு இருக்கிறத விட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஏரியாவை பிரிச்சுக்கிட்டு கதிர் ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு தேடி பார்க்கலாமே. சம்பந்தியமாக மானசாவை பார்த்துக்கிட்டு ரூம்லேயே இருக்கட்டும்.
ஆமா மாமா, நீங்க சொல்றதும் சரிதான். இப்படி ரூம்ல இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. காலையில ஆளுக்கு ஒரு பக்கமா போய் தேடுவோம். ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் நமக்கு உதவி பண்ணாமல போவாங்க.
சரி அகல்யா, நாளைக்கு நீ, சேது அண்ணா, அப்பா மூணு பேரும் ஆளுக்கு ஒரு ஏரியாவை எடுத்துட்டு தேடி பாருங்க. நான் அந்த சுந்தரை ஃபாலோ பண்றேன். கண்டிப்பா ஏதாவது லீட் கிடைக்கும். நாளைக்கு நைட்டு நமக்கு கிடைச்ச டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணிக்கலாம். கண்டிப்பா கதிரை கண்டுபிடிச்சிடலாம்.
ம், ஓகே சிவா. மாமா, இப்போ உங்களுக்கு திருப்தியா? இப்போவாவது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போய் படுங்க. ம் சிவா, மாமா கூட்டிட்டு போ.
இல்லைம்மா, எனக்கு பசிக்கல, நான் போய் தூங்குறேன்.
மாமா வெறும் சிவா போ.
நான் பாத்துக்கிறேன், வரேண்ணா.
இந்த வேணாம் வேணாம் வேணாம். சரி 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 சரி.
அகல்யா, நல்லா ரெஸ்ட் எடுமா.
அம்மாடா, வேணாம்டா,
நாளைக்கு தேடுறப்ப கண்டிப்பாக கதிர் கிடப்பாரு.
வேணாம் வேணாம்.
தரமா.
இல்லடா இல்லடா, அம்மா அம்மா ஐயோ, இந்தா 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 பாலை குடிமா.
சார், இந்த ஃபோட்டோவில் உள்ளவரை பார்த்துருக்கீங்களா சார்?
చూడలేదు.
சார், இந்த ஃபோட்டோவில் உள்ளவரை பார்த்துருக்கீங்களா சார்?
లేదు సార్.
ஆ
లేదు సార్. లేదు సార్, చూడలేదు సార్.
சரி. ஆ சார், இந்த ஃபோட்டோவில் உள்ளவரை பார்த்துருக்கீங்களா
வீடு பிச்சாடண்டி.
சார்? என்ன சொல்கிறீங்க? இவரை பார்த்துருக்கீங்களா?
ஆமா, நீங்க தமிழா?
ஆமாம் சார், இவரை கொஞ்ச நாளாக காணோம் சார். இவரை தேடித்தான் வந்தோம். இவரை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா சார்?
நல்லா தெரியுமே, இந்த ஆள் பைத்தியம் தான்ப்பா.
சார் நல்லா பார்த்து சொல்லுங்க சார். இவரா?
ஆமாங்க, இவன் பைத்தியம் தான். இந்த ரோட்ல நிறைய தடவை நான் பார்த்திருக்கேன். எதுக்கும் இந்த ரோட்லயே தேடி பாருங்க, ஏதாவது குப்பை தொட்டில கண்டிப்பா பொறுக்கிட்டு இருப்பான்.
சார், நீங்க சொல்றது இவர் தானான்னு கொஞ்சம் கன்ஃபார்மாக சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
ஆமாப்பா, இவர் தான் சொல்றேன்.
என்ன இது சார்? ப்ளீஸ்.
இந்த போட்டோவில் இருக்கிற பையனை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களாம்மா?
இது யாரு பையன்?
ஏன் பையன்மா?
என்னத்த சொல்றது, வயசான காலத்துல உங்க தலையெழுத்து இப்படியா?
என்னம்மா என்ன இது, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க?
என்னத்த சொல்றது, இந்த போட்டோல இருக்கிற பையன் சின்ன வயசுல இருந்து இப்படித்தானா? ஐயோ பாவம், உங்களை பார்த்தா பாவமா இருக்கு.
நீங்க என்ன சொல்றீங்கம்மா, எனக்கு ஒன்றும் புரியலையே.
இன்னும் எப்படிங்க புரியும்படி சொல்றது? சின்ன வயசுல இருந்தே உங்க பையனுக்கு பைத்தியமான்னு கேட்டேன்.
அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா, நல்லா தானே இருந்தான்.
அது என்னவோ எனக்கு தெரியாது. முருகன் கோயில் வாசல்ல சட்டை இல்லாம பனியனோட அன்னதானம் வாங்கி சாப்பிடுறத நான் பார்த்தேன்.
எந்த கோயில் சொன்னீங்க?
முருகன் கோவில். என்னமோ என்னத்த சொல்றதுப்பா, இந்த பையனுக்கு இப்படி ஆகணும்னு இருக்கு.
முருகன் கோயில். அது
எக்ஸ்கியூஸ் மீ, இவரை நீங்க பார்த்திருக்கீங்களா?
లేదు మేడం, నేను చూడలేదు.
அம்மா, இவரை பார்த்திருக்கீங்களா?
ആ ഇയാള് കണ്ടിട്ടുണ്ട്. ഇയാള് പ്രാന്തന്.
என்னது,
ആ പൈத்தியம்மா.
என்னம்மா சொல்றீங்க?
ആ ഇയാള് ഒരു പൈத்தியம் பிராந்தனு. நான் நிறைய வாட்டி ரோட்ல கண்டிட்டுண்டு இயாள. എന്താ ചേച്ചി കരയുന്നത്? ഇയാള് ഉങ്ക ചേട്ടനാണോ ഉങ്ക പുരുഷനാണോ? അയ്യോ.
நான் எங்க போய் தேடுவேன்?
என்ன எல்லாரும் ஒரு மாதிரியா இருக்கீங்க? Ahalya, என்னப்பா என்னாச்சு? கதிரை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா? எல்லாரும் இப்படி இருந்தா எப்படி? யாராவது ஏதாவது சொன்னா தானே எனக்கு என்னன்னு தெரியும்.
சிவா, கொஞ்சம் பொறுமையா இருப்பா.
எப்படின்னா நீங்க எல்லாரும் அமைதியா இருக்கிறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. என்ன ஆச்சு நீங்களா சொல்லுங்க.
சிவா, எல்லார் மனசும் வேதனைப்படுற மாதிரி நாங்க கதிரை பத்தி கேள்விப்பட்டோம்.
என்ன கேள்விப்பட்டீங்க?
கதிரை பத்தி விசாரிக்க போன இடத்துல அவரை மனநல பாதிக்கப்பட்டவர்னு சொல்றாங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமா சிவா, யாராவது ஒருத்தருக்கு அப்படி தகவல் கிடைச்சிருந்தா பரவாயில்ல. மூணு பேருமே வெவ்வேறு இடத்துக்கு தேடி போனோம். மூணு பேருக்குமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே தகவல் கிடைச்சது. அதை நினைச்சாதான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இல்ல இல்ல, வெளியில யாரோ ஏதோ சொன்னாங்கன்னா அதை வச்சு நாம ஒரு முடிவுக்கு வரக்கூடாது.
இல்லடா சிவா, இன்னைக்கு பூரா ஹைதராபாத் சிட்டி முழுக்க நாங்கள் தேடாத இடம் பாக்கி இல்லை. கதிரோட போட்டோவை பார்த்துட்டு பல பேர் சொன்ன பதில் அதை ஊர்ஜிதப்படுத்துற மாதிரி தாண்டா இருக்கு.
அதுக்காக கதிரை போய் எப்படிப்பா அவன பைத்தியம்?
வேணாம் சிவா, ப்ளீஸ். அந்த பேச்சை திரும்ப திரும்ப எடுக்காத. அப்படி ஒரு வார்த்தை என்னால கேட்க முடியல. ப்ளீஸ் சிவா.